நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டீசலுங்க.
டீசல் வண்டி சூப்பர்.
எங்க 18 கிலோமீட்டர் கிடைக்கும்.
BMW தான் பார்க்க போறோம். வண்டி சூப்பரா இருக்கு, நீங்களும் சூப்பரா இருக்கீங்க.
ரெண்டாவது நல்லா இருக்கு. ரெண்டாவது வண்டி.
இன்னைக்கு அதுவும் காஸ்டியூம் சேமா போட்டு வந்திருக்கீங்க.
வண்டி கையை வச்சு அப்படியே சறுக்குதுங்க.
இன்னைக்கு நம்ம பாக்குற வண்டி ஒரு கப்பல் மாதிரி வண்டி, BMW தான் பார்க்க போறோம். அது எங்க அப்படின்னா அதான் சஸ்பென்ஸ். இப்போ வருவாங்க பாருங்க, எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா
மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி விதவிதமா வண்டிகள் செம கிளப்பும், செம கிளப்பிரும் மக்களுக்காக.
அதேதான். எப்படி இருக்கு பாட்டு? விதவிதமா வண்டிகள், ஆடி, BMW, Benz. சுந்தர்னா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, சூப்பர்.
ரைட்டு. இப்போ இன்னைக்கு கொண்டு வந்திருக்க வண்டி
ஒரு மொட்டை மாடி எங்க இது என்னது BMW எங்க இது ஒரு வித்தியாசமா கொண்டு வந்திருக்கோம். அது மொட்டை மாடி. ஏன் உடம்பே உள்ள போய் பாருங்க, ஃப்ரீயா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம.
நீங்க லீனு தான், லீனா தான் இருக்கீங்க. வாங்க வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்ததான் ஹீரோ என்ட்ரி சுந்தர்னா வந்தாச்சு. சுந்தர்னா BMW எடுத்திருக்கேன், எப்படி இருக்கீங்கண்ணா?
ஹாய், நல்லா இருக்குல்ல? செம சூப்பரா இருக்கு. ரெண்டாவது நல்லா இருக்கு.
வண்டி சூப்பரா இருக்கு, நீங்களும் சூப்பரா இருக்கீங்க.
ரெண்டாவது வண்டி நல்லா இருக்குண்ணே, அதான் சூப்பர்.
இன்னைக்கு அதுவும் காஸ்டியூம் சேமா போட்டு வந்திருக்கீங்க, வண்டிக்கு ஏத்த மாதிரியே. என்ன மாடலு, என்ன டீட்டெயிலு? BMW, அதுவும் நிறைய பேர் கேட்ட வண்டி.
2011 12 இருக்கு.
11 12 இருக்கு,
ஆமா, வண்டி 2 ஓனர், கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு.
ரெண்டே ஓனரு, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் எல்லாம் வந்துடும்.
ரெண்டே ஓனர், வண்டி தெளிவா இருக்கு, எல்லாம் இருக்கு. வண்டி செமையா இருக்கு பாருங்க.
டீசலா பெட்ரோலாண்ணே?
டீசலுங்க.
டீசல் வண்டி சூப்பர்.
எங்க 18 கிலோமீட்டர் கிடைக்கும்.
இது 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது.
பைபாஸ்ல அழகா கிடைக்கும், ஹைவேஸ்ல நல்லா இருக்கும்.
சூப்பர். ஹைவேஸ்ல அவுட்லுக்லாம் பாருங்க.
வண்டியை பாருங்க, செம எட்டு போட்டோம் பாத்தீங்களா?
இவ்வளவு நாளும் நிறைய வண்டியை ஆடி மாதிரி இருக்கு, BMW மாதிரி இருக்கு, பென்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு பென்ஸ் எடுத்தாச்சு.
பென்ஸே கொண்டாந்துச்சு. பென்ஸு அடுத்து BMW.
பென்ஸ் இல்ல, BMW கொண்டாந்தாச்சு. பென்ஸ் முடிச்சு
ஏ அடுத்து வந்து இது வருதுங்க, ஆடி வருது.
ஆடி, அவுடி. அடுத்து அவுடி பார்க்க போறோம்.
ஆடி ஆஃபர்ல கொண்டு
அது என்னைக்கு கொண்டு வரீங்க அடுத்து?
செம ஆடி நாள் அன்னைக்கு வந்துடும் சார்.
ரைட்டு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க.
ஆமா, செமையா இருக்கும் வண்டி பாருங்க,
எல்லாமே alloy wheel, Bridgestone tyre, back ரெண்டு பிரிட்ஜ் ஸ்டோன், ஃப்ரண்ட் ரெண்டு மிச்சிலின். டயர் பாயிண்ட்லாம் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
செம தெளிவு வண்டி.
உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு.
நீ சத்தனமா இருக்கும். நாங்க போட்ட 7.5 பார்க்கணுமே.
ஃப்ரண்ட்ல உங்களுக்கு அட்டாச் பண்ணிருப்போம். ரன்னிங் எப்படி இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க.
பாருங்க ரன்னிங் செட்டு.
உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, air bag. அது என்ன அப்படி இருக்குது? அப்படியே ஒரு ரவுண்டா இருக்கு, அது என்ன?
ஏங்க அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க எல்லாமே செட்ல இருந்து எல்லா கண்ட்ரோலும் அதில் வந்துடும்.
Super super.
எல்லாமே செட்ல இருந்து ரிவர்ஸ் கேமரா எல்லாம் அதில் தான் கண்ட்ரோல்.
ஆட்டோமேட்டிக்கா வண்டி?
ஆட்டோமேட்டிக்.
Automatic. Super. Sunroof முக்கியமா.
சன்ரூப் முக்கியமாக செமையாக இருக்கும்.
ரைட்டு.
ஆமாம்,
ரேட்டு
ரேட்டு 2011 12ஆம் மாதம் வண்டி, ரெண்டு ஓனரு.
ம் ம்
இதுக்கு ரேட்டு எவ்வளோ போட்டிங்கன்னா 5.90 போட்டிருக்கோங்க.
5.90 சொல்கிறோம், நெகோஷியபிள் தான்.
ஆமாம், பார்த்து கொடுப்போம், நம்ம மக்களுக்காக பார்த்து கொடுப்போம், கம்மி பண்ணி கொடுப்போம்.
அது கம்மி பண்ணி கொடுத்து தருவாங்க. சொல்றது அப்படிதான் சொல்லுவாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி ரேட் இருக்கு.
தலைவர வண்டி கையை வச்சு அப்படியே சறுக்குதுங்க பாருங்க.
2011
2011 12 இருக்குங்க, நல்லா இருக்கு.
12માં இருக்கு, ரெண்டே ஓனரு.
ரெண்டு ஓனர்.
வண்டி நேரில் விசிட் பண்ணுங்க. BMW வேணும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே இமிடியேட்டா பை பண்ணிக்கோங்க.
ஓகே,
இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து எந்த ரிவ்யூல நான் பார்க்கணும்?
அடுத்து பென்ஸு, அடுத்து ஒன்று வருது, பென்ஸு ஒன்று வருது, அது சொல்லிருங்க.
அவுடி. அடுத்து அவுடி பென்ஸ் ஒன்று வருது, அவுடி ஒன்று வருது.
அப்படி ஒன்று வருது.
அந்த அவுடி அந்த அப்டேட்ல நம்ம அடுத்து வந்து வேற மாதிரி வேற லொகேஷன்ல அதே மாதிரி காஸ்டியூம்ல வந்து வருவாப்ல.
ஆமாம், 8. ஓகே, கூடிய சீக்கிரம் வந்துடுறோம்.
வரலாம்ல?
ஓகே, நன்றி.
நன்றி.